குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நம்ம sakthi peedam வாயிலாக இந்த 100 நாட்கள் சனி பெயர்ச்சிக்கு முந்தைய 100 நாட்கள் பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி எப்படியுமே பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடி 100 நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து அதோடைய மாற்றங்களை தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த அடிப்படையில் இந்த 100 நாட்கள் பலன்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வந்துட்டு திடீர் திடீர்னு மாற்றங்கள் இந்த 100 நாள் ஏற்படும். அதில் இன்னைக்கு நம்ம கன்னிராசி கன்னி லக்ன நேயர்களுக்கான இந்த சனி பெயர்ச்சிக்கு முந்தைய 100 நாட்கள் பலன்களை நம்ம பார்க்குறோம். சரி நேயர்களை, இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோக்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. சனி பெயர்ச்சி, சனி இருக்கிறதுலே ஸ்லோ மூவிங் பிளானட். கிட்டத்தட்ட 2.25 இருந்து 2.5 வருஷம் எடுக்கும் ஒரு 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 பெயர்ச்சி ஒரு ராசிக்கு கம்ப்ளீட்டாக சுற்றி வர்றதுக்கு, ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு. அப்படி இந்த சனி பகவான் கும்ப ராசியில தன்னுடைய பெயர்ச்சியை முடிச்சு மீன ராசிக்கு போறாரு. இந்த மீன ராசிக்கு சனி போகக்கூடிய காலம் மார்ச் மாதம் 30. உங்களுக்கு வந்துட்டு பூரட்டாதி 3வது பாதத்துல இருந்து பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்குள்ள போறாரு. பூரட்டாதி 3 கும்பராசியில வருது, பூரட்டாதி 4 மீனராசியில வருது. ஸோ அதனாலதான் அந்த பூரட்டாதி 3ல இருந்து 4க்கு போறது ரொம்ப முக்கியமா சொல்றேன். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கும் மீனராசியை சார்ந்தவர்களுக்கும் ரொம்ப முக்கியமா பல மாற்றங்கள் இந்த சனி பெயர்ச்சி காலத்துல ஏற்படும். பெயர்ச்சி காலம்னா என்ன? பெயர்ச்சிக்கு முன்னாடி ஒரு 100 நாள். ஏன்னா ஒரு ராசியினுடைய நடுப்பகுதியில் இருக்கும் போதோ தொடக்கத்துல இருக்கும் போதோ அந்த ராசிக்கு மட்டும்தான் அந்த கிரகத்தினுடைய பலன்கள் இருக்கும். ஆனா அந்த ராசியினுடைய முடிவு எண்டில் வரும்போது என்ன ஆகும்னா அதனுடைய ஒரு பகுதி இன்னொரு ராசிக்கும் போய் தன்னுடைய செயல்களை கொடுக்கும். ஸோ அப்போ பலன்கள் எப்படி இருக்கும்? ரெண்டு ராசிகளினுடைய தன்மைகளையும் கொடுக்கும். அதாவது சனி கும்பத்துல இருந்தா என்ன கொடுப்பாரோ அதையும், சனி மீனத்துல இருந்தா என்ன கொடுப்பாரோ அதையும் சேர்த்து காமனா கொடுப்பாரு. கலவையான பலன்கள் எது? இந்த 100 நாள் பலன். இது ஆல்ரெடி சனியால நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கவங்களுக்கு சில குட் நியூஸும், சனியால நிறைய நன்மைகளை அடைஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நன்மை, சில சின்ன சின்ன நெகட்டிவ் இதையும் சேர்த்து கொடுக்கும். புரியுதுங்களா? நெகட்டிவ்னா உடனே நெகட்டிவ்னா நம்ம ஆளுங்க ரொம்ப பயந்துடுறீங்க. நெகட்டிவ் நெகட்டிவ் அப்படி எடுத்துக்க வேண்டாம். ஒரு இனிப்பான பொருளை நீங்க சாப்பிடணும்னா அதுக்கு முன்னாடி கசப்பா வாய் இருந்துச்சுன்னா மட்டும்தான் இனிப்பு ரொம்ப சுவையா தெரியும். ஆல்ரெடி குலாப் ஜாமுன் சாப்பிட்டு அடுத்ததா ஒரு கொஞ்சம் பால்கோவா சாப்பிட்டா பால்கோவாவுக்கு மரியாதையே இருக்காது. ஏன்? குலாப் ஜாமுனோட அந்த இனிப்பு பால்கோவாவோட இனிப்பை பெருசா வெளிக்காட்டாது. ரெண்டும் இனிப்பு, இதோட இனிப்பு அதோட இனிப்பு வந்து மழுங்கடிச்சிடும், பெருசா சுவை தெரியாது. ஓகே சுவையா இனிப்பா இருக்குன்னு மட்டும்தான் சொல்லுவோம். ஆனா ஒரு 2 நாள் ஸ்வீட்டே சாப்பிடாம வாயெல்லாம் காஞ்சு போயிருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு கரண்டி பால்கோவா கொடுத்தீங்கன்னா அவங்க எவ்வளவு விரும்பி தேவாமிர்தமா அதை சாப்பிடுவாங்க. இங்க ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் அதுதான்.
கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு திடீர்னு ஒரு சுவை மிகுந்த நற்பலன்கள் ஏற்படும் போது அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதுதான் இப்போ ஆல்ரெடி நற்பலன்களை அனுபவிச்சுட்டு இருக்கவங்களுக்கு சிறு சிறு தடங்கல்கள், சிறு சிறு நெகட்டிவ் ஏற்பட்டாதான் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய நற்பலன்களுடைய அதனுடைய நன்மை என்னன்றது, அதனோட வேல்யூ என்னன்னு உங்களுக்கு புரியும். அதனால இந்த மாதிரி அப்பப்ப சின்ன சின்ன நெகட்டிவ்ஸ் வந்து போறது நல்லதுதான், சரிங்களா? ஸோ அந்த அடிப்படையில கன்னி ராசிக்கு கடந்த 2.25 வருடங்கள் சனியினுடைய அமைப்பு எப்படி இருந்ததுன்னா, 6ஆம் இடத்திற்கு சனி வந்து மிக நல்ல பலன்களை கொடுத்தார். மிக நல்ல பலன்கள். கன்னிக்கு வந்துட்டு கன்னி ராசி லக்னம் ரெண்டுக்குமே கெடு பலன்கள் நடந்திருந்தாலும் அது ராகு கேதுவால் நடந்திருக்குமே ஒழிய சனியால இல்லை. இதை நீங்க உணரணும். சனி பகவான் உங்களை கெடுக்கல, உங்களுக்கு நன்மை தான் செஞ்சார் கடந்த 2.25 வருடங்களாக. 6ஆம் இடத்துல சனி இருந்தார் கும்பராசியில. 6ஆம் இடத்துல சனி இருக்கும்போது கடன் குறையும், நோய் குறையும், எதிரிகள் அழிவார்கள். ஆனா இதை முழுசா கன்னிராசிக்காரங்க உணர்ந்தாங்களான்னா கொஞ்சம் கம்மியா தான் உணர்ந்திருக்காங்க. ஏன்னா உங்க கெட்ட நேரமோ என்னமோ தெரியல, உங்களுக்கு சனி நன்மை செய்யும் போது ராகு கேது கரெக்டா 2.25 வருஷம்னா 2.25 வருஷமும் ராகு கேது சரியில்லை. குடும்ப பிரச்சனை, பண புழக்கத்துல கஷ்டம், மன நிம்மதி இல்லாம இருக்கிறது, உறவுகள் மத்தியில விரிசல், புருஷன் பொண்டாட்டி உறவுகள்ல சங்கடங்கள், கூட்டு தொழில பிரச்சனை, சமுதாயத்துல இமேஜ் கொஞ்சம் குறையிறது, சொந்தக்காரங்க மத்தியில பேர் கெட்டு போறது, இந்த மாதிரி எல்லாம் ராகு கேதுவால் நடந்துச்சு. சனி நல்லது கொடுத்தாரு, கடனை குறைச்சாரு, நோய் குறைச்சாரு, எதிரிகள் இல்லாம பண்ணாரு. ஆனா ராகு கேது குடும்பத்துக்குள்ளேயே எதிரியை கொண்டாந்தாங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரியான பலன்கள் தான் கடந்த காலங்களில் நடந்துச்சு. இப்போ இந்த மார்ச் மாதம் 30ஆம் தேதி சனி பெயர்ச்சியாகி 6ஆம் இடமான கும்பத்திலிருந்து 7ஆம் இடமான மீனத்துக்கு போறாரு, கரெக்டுங்களா? ஏழுல போற மீனராசிக்கு போற சனி கண்டக சனி. கடந்த 2.25 வருஷம் சனி இருந்ததை விட இப்ப இருக்கக்கூடிய சனி அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது. 6ல சனி இருக்கிறது அருமை, 7ல சனி இருக்கிறது அவ்வளவு நல்லது அப்படின்னு சொல்ல முடியாது. இது ஜோதிட பொது விதி. ஆனால் உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? ராகு கேது வெளில போறாங்க. 2.25 வருஷமா கஷ்டத்தை கொடுத்தவங்க மே மாசம் வெளில போயிடுறாங்க. உங்க ஜென்ம ராசியான கன்னியிலிருந்து கேதுவும், ராசிக்கு 7ஆம் இடமான மனைவி, கலத்திரம், அதே மாதிரி கூட்டு தொழில், இமேஜ், இரண்டாவது குழந்தை, இதை குறிக்கக்கூடிய 7ஆம் வீட்டுல இருந்து ராகுவும் வெளில போறாங்க. ஸோ இது சம்பந்தமான பிரச்சனைகள் எதெல்லாம் இருந்தாலும் இப்போ அதெல்லாம் சொல்யூஷனுக்கு வரும். தொழிலில் நிறைய அடி வாங்கினது எல்லாமே இப்போ முடிவுக்கு வந்துடும். மனக்குழப்பம், மன நிம்மதி இல்லாமல் இருந்தது அதுவும் முடிவுக்கு வந்துடும். ஏன்? கேது வெளில போறாரு, பெரிய விஷயம். ராகுவும் கேதுவும் வெளியில போய் முழுக்க முழுக்க பாசிட்டிவ் ஆகுறாங்க. 6ஆம் இடத்துக்கு ராகு வராரு, 12ஆம் இடத்துக்கு கேது போறாரு. அருமையான டைம். ராகு கேதுக்களால் நன்மை.
சனி என்ன பண்றாரு? 7ஆம் இடத்துக்கு வந்து உங்க ஜென்ம ராசி நேர்பார்வையாக பார்க்கிறார். சனி பார்க்குற இடம் கெடும்ன்றது ஜோதிட வழக்கம். அப்ப என்ன ஆகும்? ஹெல்த்தை பார்த்துக்கணும். அப்ப இந்த 3 மாசம் என்ன ஆகும்? கன்னிராசி நேயர்கள் கொஞ்சம் ஏதாவது ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். சாப்பிட்றது, தண்ணி நிறையா குடிக்காம யூரின் பிரச்சனை, போக்குவரத்து போகும்போது கையில காலில் எங்கேயாவது சின்னதாக அடிபடுறது, அதே மாதிரி உடம்ப ஒழுங்கா பார்த்துக்காம ரொம்ப காலமா இருந்தீங்கன்னா இப்போ ஏதாவது நோய் தொல்லைகள் இந்த 100 நாள்ல வரலாம். கூட்டு தொழில இருந்த பிரச்சனை நீங்கி ஒரு புது தொழில் அல்லது புது வேலை, புது பிஸ்னஸ் அந்த மாதிரி ஸ்டெப்ஸ் ஏற்படலாம் இந்த 100 நாள்ல. நிலப்புலன்கள் ஏதாவது தொல்லை இருந்து விற்காம வாங்க முடியாம இந்த டீலிங்ல ஏதாவது பிரச்சனை இருந்தா முடிஞ்சு இப்போ கைக்கு ஒன்று நிலம் வரும், இல்லை காசு வந்துடும், ரெண்டுல தான் ஒன்று வந்துடும். உறவுகளுக்குள், குறிப்பா கணவன் மனைவி உறவுகளுக்குள் இருந்த பிரச்சனைகள் நீங்கி சுமூகமாகக்கூடிய டைம் இப்போ கண்டிப்பா சுமூகமாகும். 7ஆம் இடத்துக்கு சனி வராரே சார், புருஷன் பொண்டாட்டியால பிரச்சனை இல்லை. சனி வந்து உங்களுக்கு கன்னி ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய யோகாதிபதி. அப்படிப்பட்ட சனி 7ஆம் இடத்துக்கு வரும்போது கொஞ்சம் புரிதலை அதிகப்படுத்துவாரே ஒழிய, கொஞ்சம் சண்டை கண்டை வந்தாலும் கூட அதை சமாதானப்படுத்தி திருப்பியும் அப்படியே கொண்டு போவாரே ஒழிய ஒரே அடியா பிரிச்சு வச்சிட மாட்டார். ராகு கேதுக்கள் அப்படி இல்லை, பிரிச்சு வச்சிருவாங்க. சனி அப்படி இல்லை. புரியுதுங்களா? உங்களுக்கு சுருக்கமா சொல்லணும்னா ராகு கேதுவால் 100% நற்பலன்கள். இந்த 3 மாசமும் உங்களுக்கு நல்லாவே தெரியும் டிஃபரன்ஸ். இந்த 100 நாள் சனியால 75% நன்மை. கடந்த காலங்களில் 100% நன்மை கடந்த 2.25 வருஷம். இப்போ கண்டக சனியா வர்றதுனால 75% நன்மை. ஆனா ராகு கேது 100% இருக்கிறதுனால கடந்த 2.25 வருஷத்தோட ஒட்டு மொத்தமா கூட்டி கழிச்சு பார்த்தா நற்பலன்கள் தான். கவலைப்பட வேண்டாம். என்ன சனி நேர் பார்வை பார்க்கறதுனால கொஞ்சம் நான் உடம்பு பார்த்துங்கன்னு சொன்னா, அதே மாதிரி பொய், சட்டத்துக்கு விரோதமான செயல்கள், ஏமாற்று பேர்வழி, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறவங்க மட்டும் கவனமா இருங்க. சனி எப்போ உங்களை பார்க்குறாரோ உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய நெகட்டிவை, தப்பான விஷயங்களை வெளியே கொண்டு வந்து உங்க கண் முன்னாடி காட்டிடுவார். மறைமுகமா ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரேஷன் கடையில வேலை பார்க்குற ஒரு ஊழியர்னு வச்சுக்கோங்க. சின்ன சின்னதா ஒரு சர்க்கரை மூட்டை வருது, அதுல ஒரு அரை கிலோ சர்க்கரை, 1 கிலோ சர்க்கரை, சின்ன சின்னதா சும்மா இதாகிறது வந்து அவருடைய சொந்த யூஸ்க்கு எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெரிய விஷயம் கிடையாது அது. ஆனா அது சட்டத்துக்கு விரோதமானதுன்னு கேட்டால் விரோதமான, அரை கிலோவா இருந்தாலும் 100 கிராமா இருந்தாலும் அது விரோதமானதுதான். இந்த டைம்ல அப்படி நீங்க செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தராக இருந்தீங்கன்னா திடீர்னு இன்ஸ்பெக்ஷன் வந்து மாட்டுவீங்க. ஸோ கவனம். இந்த இன்ஸ்பெக்ஷனை யார் அனுப்பி வைக்கிறது? சனி. அதே மாதிரி ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நல்லா போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். சும்மா ஜாலியாக ஆஃபீஸில் இருக்கிற லேடி எம்ப்ளாயிஸ் கூட நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க டெக்ஸ்ட் வாட்ஸ்அப்பில், ஒன்றும் ரொம்ப மோசம் கிடையாது. பட் அப்படியே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை கடந்த ஒரு அப்படியே டாக்கிங் போயிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
இது நல்லதா கெட்டதா மனைவிக்கு தெரிஞ்சு செய்றீங்களா? தெரியாம தான் செய்வீங்க. அப்கோர்ஸ் எந்த மனைவி ஒத்துக்குவாங்க, கரெக்ட். ஆனா ரொம்ப பெரிய தப்பான்னு கேட்டா கிடையாது. ஆனா மறைச்சு தானே செய்றீங்க, அவங்களுக்கு தெரியாம ஏன் தெரிஞ்சா சும்மா நை நைன்னு வாங்கன்ட்டு. இப்போ அதை தெரிய வச்சிருவாரு. அந்த நை நை இப்ப நீங்க அனுபவிக்கணும். ஏன்னா நம்ம மனசுக்குள்ள நம்ம ஒரு விஷயத்த மறைச்சு செய்யறோம், நம்ம கிட்ட ஏதோ ஒரு சின்னதா ஒளிவு மறைவு இருந்ததுன்னா அதை வெளில கொண்டு வந்துடுவார் சனி. இதுதான் சனியோட தன்மை. 7ஆம் இடத்துக்கு சனி வந்து லக்னத்தை பார்த்தா உடல்ல இருக்கக்கூடிய மறைந்து இருக்கக்கூடிய நோய்களையும் வெளியே கொண்டு வந்து காட்டிடும், மனதில் இருக்கக்கூடிய மறைந்து இருக்கக்கூடிய ரகசியங்களையும் வெளியில கொண்டு வந்து காட்டிடும், செயல்கள்ல இருக்கக்கூடிய மறைமுகமான ஒழுக்கமின்மையும் வெளியில கொண்டு வந்து காட்டிடுவார். இதுதான் எல்லாத்துலயும், தொழில இருக்கக்கூடியதும் எல்லா இடத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன நெகட்டிவ் மிஸ்டேக் என்ன இருக்கோ அதை கொண்டு வந்து காட்டிடுவார். ஒண்ணு நீங்க மன்னிப்பு கேட்டுட்டு இதுக்கு மேல அதை செய்யாம அந்த தொழிலை கண்டினியூ பண்ணலாம், இல்ல தொழில இருந்து வெளில போயிடலாம். இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை கொடுத்துருவார் சனி. எல்லாத்துலயும், குடும்ப வாழ்க்கையிலையும் மன்னிப்பு கேட்டு இனிமே சரி இனிமே நான் பண்ணல, உனக்கு கவலைப்படாத, கோச்சிக்காத அப்படின்னு அந்த அந்த விஷயத்தை அப்படியே ஸ்டாப் பண்ணலாம். அல்லது மொத்தமா குடும்ப வாழ்க்கையை பிரச்சனையா ஒரு ஒரு பிரிவு லெவலுக்கு கொண்டு போய் விட்டுருவார். இதுதான் கண்டக சனி. இது நல்லதா கெட்டதான்னு கேட்டால் நல்லது தாங்க. அப்போதைக்கு கொஞ்சம் வலிக்கும், அப்போதைக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனால் லாங் ரன் நமக்கு நன்மை தான். அதனாலதான் கண்டக சனி அவ்வளவு மோசம் கிடையாதுன்னு நான் சொல்றேன். யாருக்கு? கன்னிக்கு. சிம்மத்துக்கு கண்டக சனி வந்துச்சு இல்லையா, அப்ப படாத பாடுபடுத்திட்டாரு. சிம்மராசிக்காரங்க லக்னக்காரங்களை கேட்டு பாருங்க, புலம்புவாங்க. இப்ப அவங்கெல்லாம் அப்பாடா அப்படின்னு இருப்பாங்க. ஆனா கன்னிக்கு சிம்மத்துக்கு கொடுத்த அதே கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். ஏன்னா கன்னி சனியினுடைய யோகாதிபதி கிரகம் சனி. கன்னிக்கு பூர்வ புண்ணியாதிபதியா வர்றவர் சனி. அதனால அவ்வளவு கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். திடீர் பண வரவை ஏற்படுத்துவார் இந்த 100 நாள்ல. கண்டிப்பா திடீர்னு ஒரு பண வரவு இருக்கும். எதிர்பாராத ஒரு புதிய நபர் அல்லது வெளிநாட்டு நபர்கள் அல்லது வேற யாராவது ஒருத்தவங்க மூலமா ஒரு தொழில் வாய்ப்பு, ஒரு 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 நல்ல ஒரு இது கிடைக்கும். சிலருக்கு திருமண அமைப்புகள் நிச்சயமாய் ஃபிக்ஸ் ஆகும். அதுலயும் குறிப்பா கன்னிராசிக்காரங்க ஒரு 30 வயசு அந்த இதை தாண்டுற லெவல்ல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஆயிடும். சரிங்களா? பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வந்துடும். அப்பாவுடைய உறவினர்கள்ல வந்துட்டு தாத்தா அந்த மாதிரி வயசான யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது சற்று காலமாகக்கூடிய ஒரு கால சூழ்நிலை இருக்கும். வயசானவங்க 80-90 வயசுக்கு மேல இருக்கவங்க இருப்பாங்களே அந்த மாதிரி அப்பா வழியில. ஸோ இதெல்லாமே இந்த 100 நாட்கள் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். கல்வியை பொறுத்த மட்டும் உயர்கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். காதல் கை கொடுது. 100 நாள்ல திடீர் திடீர்னு நிறைய பேருக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு காதல் செட் ஆகும், பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஆனா கரெக்டா நல்லா யோசிச்சுக்கிட்டு இது நம்ம கரெக்டான உறவா இருக்குமான்னு மட்டும் யோசிச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய சொல்லலாம். ஆனா அந்த 100 நாட்கள் என்னெல்லாம் நடக்குதுன்றதை நீங்க உணர்ந்து வாட்ச் பண்ணி எனக்கு தெரியப்படுத்துங்க. நான் ஒரு லிமிட்டடாக தான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா பதிவின் நீளம் காரணமாக நான் சுருக்கமாக சொல்லிட்டேன். இது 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 நடந்திருந்தாலும் நீங்க கமெண்ட்ஸ் போடுங்க. இதை தவிர இன்னும் வேற ஏதாவது நடக்கும் இல்லையா, நிறைய புதுசு புதுசாக சார் இவ்வளோ நாள் நடக்கல இப்போ திடீர்னு நடந்துருச்சு, அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் அதை வந்து போடுங்க, கமெண்ட்ஸ்ல எழுதுங்க, மக்களுக்கும் புரியும்.
இந்த பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஜாதகம் இல்லாதவர்கள் கமெண்ட்ஸில் நான் லிங்க் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயே லிங்க் கொடுத்துருக்கேன், நம்ம வெப்சைட் இது, போய் அதில் இருந்து ஜாதகத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. பிடிஎஃப் மூலமாக உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா. கமெண்ட் போடும்போது தனிப்பட்ட ஜாதகத்தை போட்டு எனக்கு எப்படி இருக்குது, எனக்கு கல்யாணம் ஆகுமா எப்படி கேட்காதீங்க. அதை நான் பார்த்து சொல்ல முடியாது. அது கட்டண பதிவு. கட்டண சேவை வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.